அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. காலச்சக்கரத்தில் இரண்டாவதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி இந்த ரிஷப ராசி. இந்த ரிஷப ராசி அன்பர்கள் எப்பவுமே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப பொறுமைசாலிங்க, ரொம்ப அமைதியானவங்களும் கூட. அதே மாதிரி இவங்களுக்கு கோபம்னு வந்துடுச்சுன்னா ரொம்ப கோபம் அதிகமாகவே வரும். அதே மாதிரி இவங்க ஒரு இடத்துக்கு போனோம் வந்தோம் அப்படின்னு இல்லாமல் தன்னால் அந்த இடத்துல என்ன நன்மை நடந்தது, என்ன அந்த இடத்துக்கு உதவி செய்ய முடியும் அப்படிங்கிறத பார்த்து பார்த்து செய்யக்கூடியவங்களாக இந்த ரிஷபராசி அன்பர்கள் இருப்பாங்க. ரொம்ப ரொம்ப பொறுமைசாலிங்க. அதே மாதிரி ரொம்ப நியாயவாதிகளும் கூட. தியாக மனப்பான்மை இவங்கக்கிட்ட நிறையவே இருக்கும். அதே மாதிரி குடும்பத்துக்காக எல்லா விஷயத்தையுமே இறங்கி செல்லக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க. அதே மாதிரி ரிஷபராசி அன்பர்களை பொறுத்தவரையிலும் ரொம்ப வசீகரமான தோற்றம் உடையவர்களாக இவங்க இருப்பாங்க. ஏன் அப்படின்னா இவங்களுடைய ராசி அதிபதி பார்த்திங்கன்னா சுக்கிரன், கலைகளுக்கு வல்லவர். அதனால் இவங்களுடைய தோற்றம் பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாகவே இருக்கும். அதே மாதிரி ரொம்ப கடினமான உழைப்பாளிகளாகவும் இந்த ரிஷபராசி அன்பர்கள் இருப்பாங்க. எல்லா விஷயத்தையும் எதிர்த்து போராடக்கூடியவங்க. இவங்களுடைய மனோபலம் மனோதிடம் அதிகமாகவே இருக்கும். ஏன்னா சின்ன வயசுலேருந்து அவங்க பார்த்து பார்த்து ஒவ்வொரு விஷயத்தையும் நிறைய விஷயத்தை போராடி தான் வெற்றி பெறுவாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையுமே ஈஸியாக அவங்களுக்கு எதுவும் கிடைச்சிடாது. ரொம்ப கஷ்டப்பட்டு போராடினா மட்டும்தான் அந்த நல்ல விஷயம் அப்படிங்கிறது ஒன்று கிடைக்கும். இது உண்மையா இல்லையா ரிஷபராசி அன்பர்களே? மறக்காமல் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இவங்களுக்கு பார்த்திங்கன்னா மற்றவங்களுக்கு உதவக்கூடிய குணம் நிறையவே இருக்கும். அதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் சிந்தித்து செயல்படக்கூடியவங்க. பொது காரியங்கள் தனக்காக ஏதாவது ஒன்று பொது காரியங்களில் போய் ஈடுபடுறது அப்படிங்கிறது இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்துலையுமே வந்தோம் போனோம் அப்படின்னு இல்லாமல் எல்லாத்தையுமே இறங்கி செய்யக்கூடியவங்களாக இந்த ரிஷபராசி அன்பர்கள் இருப்பாங்க. சரி, இவங்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு? தொழில், வியாபாரம், குடும்ப வாழ்க்கை, நிதி நிலைமை இதெல்லாம் எப்படி அமைய போகுது? இனி வருகின்ற காலகட்டம் இவங்களுக்கு சாதகமாக அமையும் அல்லது பாதகமாக அமைந்திருக்கா அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க நண்பர்களே. இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் ரிஷபராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ரிஷபராசியில் இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. நீங்கள் ரிஷபராசியில் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறதையும் உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன என்பதையும் மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்களில் கிரகநிலை எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா ராசியில் குரு, தைரிய வீரிய ஸ்தானத்தில் செவ்வாய், பஞ்சம ஸ்தானத்தில் கேது, கலஸ்தர ஸ்தானத்தில் சூரியனும் புதனும், பாக்கியஸ்தானத்தில் சுக்கிரன் சந்திரனும், அதே மாதிரி தொழில் ஸ்தானத்தில் சனி பகவான், லாபஸ்தானத்தில் ராகு என கிரக நிலைகள் அடுத்து வருகின்ற நாட்களில் இருக்குது. இதனால் நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்க அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஆலோசனை வேணும் அப்படின்னா மேலே டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். அதே மாதிரி உங்களுடைய சுய ஜாதக விவரங்களை சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக கணிச்சு ரொம்ப எளிமையான பரிகாரங்கள் மூலிமா நல்ல ஒரு சொல்யூஷன் வழங்குவார். இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்களில் பார்த்தீங்க அப்படின்னா நீண்ட நாளாக நீங்கள் ஒரு கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாமல் படாத பாடுபட்டிருப்பீங்க. ஆனால் இந்த வருகின்ற நாட்களில் அந்த வாக்கை காப்பாற்றுவீங்க. அதனால ஒரு நிம்மதி பெருமூச்சு, ஒரு மகிழ்ச்சி நிறைந்த நாட்களாக தான் வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். எதுலேயுமே சாதகமான பலன் இந்த டைமு கிடைக்கும். கடுமையான முயற்சி மேற்கொண்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த நாட்களாக தான் வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வீண் வாக்குவாதத்தை மட்டும் தவிர்த்துட்டு கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிங்க. எதிர்பாராமல் திடீர்னு சின்ன சின்ன செலவுகள் வரும். உடல் உபாதைகளும் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. பூர்வீக சொத்தின் மூலமா ஓரளவுக்கு வருமானம் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி பூர்வீக சொத்தெல்லாம் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். அதுக்கப்புறம் தான் நல்ல ஒரு முடிவு கிடைக்கும். அதே மாதிரி திருமணம் தொடர்பான முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையும். திருமண வயதில் இருக்கிற ஆண் பெண் இருபாலருமே எந்த டைமும் வரன் தேடினீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு வரன் அமையும். தொழிலெலாம் வியாபாரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இதுனா வரைக்கும் சின்ன சின்ன தொழிலை விரிவுபடுத்தலாம் அல்லது வியாபாரத்தில் இந்த மாதிரி ஏதாவது செய்யலாம் அப்படின்னு ரொம்ப நாளாக முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்திருப்பீங்க. அதெல்லாம் சின்ன சின்ன தடைகளும் பிரச்சனைகளும் வந்துக்கிட்டே இருந்திருக்கும். ஆனால் இந்த டைமு நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு முடிவுமே உங்களுக்கு சாதகமாக அமையும். புதிய முயற்சியெல்லாம் எல்லாமே செயல்படுத்துவீங்க. அதன் மூலிமா கூட நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு நாட்களாக தான் வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். பணம் வரது ஓரளவுக்கு திருப்திகரமாகவே இருக்குது. வருகின்ற நாட்களில் வருமானம் ஓரளவுக்கு படிப்படியாக அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஏன்னா இதுனா வரைக்கும் நிறைய கடன் பிரச்சனை, கடன் தொல்லை, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. குடும்பத்தில் கூட சின்ன சின்ன குழப்பங்கள், பிரச்சனைகள், என்னடா வாழ்வா சாவா அப்படிங்கிற நிலைமைக்கு கூட இருந்திருப்பீங்க. ஆனால் வருகின்ற நாட்கள் பார்த்திங்கன்னா உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த நாட்களாக தான் அமைந்திருக்கு. எதிர்பாராத பண உதவியும் உங்களுக்கு கிடைக்கும். நீண்ட நாளாக யாருக்கிட்டையாவது பணம் கொடுத்துட்டு அவங்க திருப்பி கொடுக்காம இருந்தாங்கன்னா கூட அவங்களாம் இப்போ வந்து திருப்பி கொடுப்பாங்க. அது உங்களுக்கு ரொம்ப உதவிகரமாக இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மேல் அதிகாரிக்கிட்ட பேசும்போது மட்டும் கொஞ்சம் அனுசரித்து பேசுங்க. இந்த டைமும் உங்களுடைய கோபத்தை தூண்டுற மாதிரியே சின்ன சின்ன விஷயங்களை பேசுவாங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. மேல் அதிகாரிக்கிட்ட பேசும்போது ரொம்ப எச்சரிக்கையாக பேசுங்க. அதே மாதிரி சக ஊழியரை நம்பி எந்த ஒரு பொறுப்பையுமே நீங்கள் ஒப்படைக்காத நிதானமாக இருங்க. அதே மாதிரி உங்களுடைய வேலையை நீங்கள் கரெக்டாக முடிச்சிருங்க. அடுத்தவங்களை நம்பி எந்த ஒரு வேலையுமோ தொழிலோ பணத்தையோ ஒப்படைக்க வேண்டாம். கவனமாக இருங்க.
அலுவலகம் தொடர்பான பணிகள்லாம் சின்ன சின்ன தாமதம் ஏற்படும். கரெக்டான டைமில் செய்து முடிக்க முடியாமல் கொஞ்சம் ஸ்லோவாக செய்து முடிப்பீங்க. இதனால் மேல் அதிகாரிகளுடைய இன்னலுக்கு ஆளாக வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. குடும்பத்தில் இருக்கிறவங்க கிட்ட வீண் வாக்குவாதத்தை தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது. பேசும்போது கூட ரொம்ப நி நிதானமாக நகைச்சுவையாக பேசுங்க. கடினமான வார்த்தைகளையும் அல்லது கசப்பான வார்த்தைகளையும் நீங்கள் பயன்படுத்தாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. வாழ்க்கை துணையுடன் இருந்த அந்த மனஸ்தாபம், பிரச்சனை இது எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். பெண்களை பொறுத்தவரையிலும் வீண் வாக்குவாதத்தை தவிர்க்கிறது நல்லது. அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க கிட்ட பேசும்போதும் கூட ரொம்ப இனிமையான வார்த்தைகளை பயன்படுத்துங்க. அதே மாதிரி பொது சேவையில் ஈடுபடும் போது கொஞ்சம் நிதானமாக இருங்க. கலைத்துறையை சேர்ந்த அன்பர்களுக்கு உங்களுடைய கடுமையான முயற்சிக்கு நல்ல ஒரு வெற்றி தரக்கூடிய ஒரு நாட்களாக தான் வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். செலவுகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு சாதகமான சூழ்நிலை காணப்பட்டாலும் கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க. மாணவர்களை பொறுத்த வரையிலும் படிப்பில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சுட்டு வாங்க. இந்த டைமில் விளையாட்டு போக்கை கொஞ்சம் தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது. ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா மேல் படிப்பில் நான் இப்படி படிக்கணும் அப்படி படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில திட்டமிடுதெல்லாம் இப்போ திட்டமிடுவீங்க. அது உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். கல்விக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் உங்களுடைய நண்பர்களும் உங்களுடைய பெற்றோர்களும் உங்களுடைய ஆசிரியர்களும் உங்களுக்கு பக்க பலமாக இருப்பாங்க. அதனால் நீங்கள் ரொம்ப ஆர்வமாக ப பாடங்களை படிப்பீங்க. நல்ல ஒரு மதிப்பெண்ணையும் பெற்று சக மாணவர்கள் மத்தியில் உங்களுக்குன்னு தனி ஒரு பாராட்டும் மதிப்பும் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமெல்லாம் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்களில் கிடைக்கும். இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையறதுக்கு அருகில் ஏதாவது சிவன் ஆலயம் இருந்தது அப்படின்னா அந்த ஆலயத்துக்கு சென்று தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள அந்த கடன் பிரச்சனை படிப்படியாக குறைந்து செல்வம் அதிகரிக்கும். குடும்பத்தில் இருக்கிற அந்த குழப்பம், பிரச்சனை இது எல்லாமே குறையிறதுக்கு நீங்கள் அருகில் இருக்கிற சிவபெருமான் ஆலயங்களுக்கு சென்று தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. குடும்பத்திலையும் மகிழ்ச்சி அதிகரிக்கும். அதே மாதிரி இந்த ரிஷபராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. ரிஷபராசியில் கார்த்திகை ரெண்டு மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு ரொம்ப சுறுசுறுப்பாக செயல்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இது அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தடைப்பட்டிருந்த வேலையை கரெக்டான டைமில் செய்து முடிக்கிறதுனால மற்றவங்களுடைய பாராட்டு கிடைக்கும். அதே மாதிரி அரசு சம்மந்தமாக நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு முயற்சியுமே உங்களுக்கு சாதகமான பலனை பெற்றுத்தரும். பணியாளர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா புதிய வீடு வாங்குவீங்க. ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா நிலம் வாங்குவதற்கான யோகமெல்லாம் இருக்குது. ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு புதன் வியாழக்கிழமையில திடீர்னு சின்ன சின்ன செலவுகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. சுக்கிரன் சஞ்சாரத்தினால வரவு படிப்படியாக அதிகரிக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருளெல்லாம் வாங்கி ரொம்ப மகிழ்ச்சிகரமாக செயல்படுவீங்க. இழுபறியாக இருந்த விவகாரங்கள் கூட ஒரு முடிவுக்கு வரக்கூடிய காலகட்டமாக இது அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வியாபாரம் தொழிலில் இருந்த அந்த தடைகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். மிருகசீரிடம் ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா ராகுவும் சுக்கிரனும் உங்களுடைய செயலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்துவாங்க. வியாபாரம் உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நினைத்ததை சாதித்து முடிப்பீங்க. தொழில்லையும் நல்ல ஒரு வருமானம் கிடைக்கும். வேலையில் பார்த்தீங்கன்னா உயர் பதவி ஏதாவது ஒன்று கிடைக்கக்கூடிய யோகம்லாம் இருக்குது. இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய லட்சுமி நரசிம்மரை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். நம்பிக்கையோட ஒரு விஷயத்தை மட்டும் செய்துட்டு வாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் ரிஷபராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ரிஷபராசியில் இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. Thank you.